பாலஸ்தீனத்தை முற்றிலுமா அழிச்சு அதை ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல இஸ்ரேல் பாலஸ்தீன் மீது கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கும் மேலா இனப்படுகொலையை நிகழ்த்திக்கிட்டு இருந்துச்சு. இஸ்ரேலோட தாக்குதலாலையும் பசி கொடுமையினாலையும் கிட்டத்தட்ட 67,000க்கும் மேற்பட்ட மக்கள் பரிதாபமா உயிரிழந்தாங்க. அதுல குழந்தைகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அடுத்த தலைமுறை உருவாகிறவே கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல பச்சிளம் குழந்தைகளை கூட குறிவைத்து தாக்கக்கூடிய வேலையை இஸ்ரேல் ராணுவம் செஞ்சுச்சு. இப்படி இருக்கும்போதுதான் பல நாடுகளும் இந்த இஸ்ரேலினுடைய கோரமான முகத்துக்கும் இந்த கொடுமையான நடவடிக்கைக்கும் எதிராக கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. கடந்த அக்டோபர் 11ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்போட தலைமையில இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தத்தின்படி போர் நிறுத்தமும் அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த போர் நிறுத்தத்தின்படி இஸ்ரேலும் ஹமாஸும் தங்கள் வசம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை திரும்ப கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சரி, போர் முடிஞ்சிருச்சு, அமைதி திரும்பிருச்சு அப்படின்னு எல்லாரும் நினைக்கும் நேரத்துல இஸ்ரேல் தன்னோட கோரமான முகத்தை திரும்பவும் வெளிக்காட்ட ஆரம்பிச்சிச்சு. அக்டோபர் 11ஆம் தேதி போர் முடிவு அமலுக்கு வந்த நிலையில நேற்று காசா மீது மீண்டும் இஸ்ரேல் தன்னோட தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்கு. அந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட 32 பேர் நேற்று உயிரிழந்திருந்தாங்க. இன்னைக்கு 3 பேர் அப்படின்னு சேர்த்து 35 பேர் இதுல உயிரிழந்திருக்காங்க. இன்னமும் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு தகவல்கள் சொல்லுது. போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிற நிலைமையில தான் இஸ்ரேல் திரும்பவும் தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்கு. இப்ப மட்டும் கிடையாது, இஸ்ரேலோட கடந்த கால வரலாறு பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே இஸ்ரேல் போர் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னதற்கு பிறகு கூட தன்னோட தாக்குதலை தொடரதான் ஆரம்பிச்சிருக்கு. எந்த காலத்திலையும் இந்த போர் ஒப்பந்தங்களையோ இல்ல ஐநாவினுடைய பேச்சையோ இஸ்ரேல் கேட்டதே கிடையாது. அதே மாதிரிதான் இப்பவும் பாலஸ்தீன விவகாரத்துல இதற்கு முன்னாடியும் போர் ஒரு தடவை முடிவுக்கு வருது அப்படின்னு சொன்னப்ப கூட இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்குச்சு. இப்பவும் இரண்டாவது முறையா அதே மாதிரி இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கி இருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த போர் ஒப்பந்தத்துல கிட்டத்தட்ட 600 ட்ரக் வரைக்கும் பாலஸ்தீனத்துக்குள்ள போகலாம் உதவிக்காக அப்படின்னு கையெழுத்து போடப்பட்டிருக்கு. ஆனா இப்போ வெறும் 300 ட்ரக் மட்டும் தான் உள்ள அனுமதிக்க முடியும் அப்படின்னு ஐநா கிட்டேயே இந்த இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரஃபா எல்லையை திறந்து விட முடியாது அப்படிங்கிற செய்தியையும் இப்ப கொடுத்திருக்காங்க. இப்படி யார் பேச்சையுமே நான் கேட்க மாட்டேன், நான் ஒரு தனியால் ஏன் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில தான் எப்பவுமே இஸ்ரேல் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறதே ஒரு கண் துடைப்பு நாடகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த போர் நிறுத்தத்திற்காக கொண்டு வரப்பட்ட அந்த 20 அம்ச ஒப்பந்தம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான ஒரு ஒப்பந்தமாகவும் தான் இருந்திருக்கு. அந்த ஒப்பந்தத்துல ஒரு இடத்துல கூட சுதந்திரமான ஒரு நாடா பாலஸ்தீன் அமையும் அப்படிங்கிறத பத்தி ஒரு வார்த்தையும் கூட சொல்லல. அது மட்டும் இல்லாம இந்த ஹமாஸ் அமைப்பு எப்பவுமே பாலஸ்தீனத்து மீது உரிமை கோரக்கூடாது, சர்வதேச அமைப்புகளினுடைய கட்டுப்பாட்டுல தான் பாலஸ்தீனம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா அம்சங்களுமே பாலஸ்தீனத்திற்கு எதிரான ஒரு அம்சமா தான் அதுல இருந்திருக்கு. இருந்தாலும் கூட இத்தனை ஆயிரம் மக்களை நம்ம இழந்திருக்கோம், இனிமேலாவது ஒரு உயிர் கூட போகக்கூடாது, நிம்மதியா அந்த மக்கள் வாழணும்னு தான் அந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கிட்டு போர் நிறுத்தத்துக்கும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அப்படி ஒத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கூட இஸ்ரேல் அடாவடித்தனமா தன்னோட தாக்குதலை திரும்பவும் நடத்த ஆரம்பிச்சிருக்கு. பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கக்கூடிய போரை நான் தான் நிறுத்தினேன், அதனால எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொன்ன ட்ரம்ப் கூட இப்ப வரைக்கும் இஸ்ரேலோட இந்த தாக்குதல் குறித்து வாயே திறக்கல. மாறா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹமாஸ் இந்த உடன்படிக்கையை மீறிச்சு அப்படின்னா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு. ஆனா இந்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறது இஸ்ரேல் தான். இதன் மூலமாவே இது ஒரு நாடகம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. இப்ப இந்த போர் நிறுத்தத்தை அமெரிக்காவும் இஸ்ரேலும் கொண்டு வரதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சமீப காலங்கள்ல உலக அரங்குல இந்த பாலஸ்தீன் பிரச்சனையில அமெரிக்காவும் இஸ்ரேலும் உலக நாடுகளால தனிமைப்படுத்தப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இரு நாடுகளுக்கான தீர்வு அப்படிங்கிற நியூயார்க் பிரகடனத்தை கிட்டத்தட்ட 142 நாடுகள் ஆதரிச்சிச்சு. இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட 10 நாடுகள் மட்டும்தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. அந்த 142 நாடுகளுமே இதற்கு முன்னாடி ஒரு காலகட்டத்துல இஸ்ரேலுக்கு ஆதரவா இருந்த நாடுகள் தான். ஆனா அதற்கு பிறகு இஸ்ரேலினுடைய அந்த கோர முகத்தையும் அமெரிக்காவினுடைய அந்த ஏகாதிபத்திய தன்மையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க எல்லாருமே தங்களோட மனதை மாத்திக்க ஆரம்பிக்கிறாங்க. உலக அரங்குல ஏற்பட்ட இந்த அழுத்தத்தினுடைய காரணமா தான் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்பும் இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகுவும் தற்காலிகமா இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை அரங்கேற்றியிருக்காங்க. அமெரிக்கா, இஸ்ரேல் மாதிரியான நாடுகளை நம்பவே கூடாது அப்படிங்கிறத இந்த தாக்குதல் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்ப இந்த பாலஸ்தீனத்துக்கு ஒரு உண்மையான தீர்வு கிடைக்கும் அப்படின்னா, பாலஸ்தீனம் ஒரு தனி நாடா அங்கீகரிக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் கேட்கக்கூடிய அவங்களுடைய உரிமையும் அவங்க கோரிக்கையும் எப்ப நிறைவேற்றப்படுதோ, எப்ப தனியா ஒரு ஆட்சியை பாலஸ்தீனம் நடத்துதோ அப்பதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுமையா சரியாகும். மாறா எப்பவுமே இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கீழே இருந்துகிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மட்டுமே கேட்டு செயல்படக்கூடிய ஒரு அடிமைகள் மாதிரி பாலஸ்தீனர்களை வச்சுக்கணும்னு நினைக்கிறது அப்படிங்கிறது இந்த பிரச்சனையை என்னைக்குமே சரியாக்காது. மாறா இந்த பிரச்சனை காலம் காலமா தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும்.